வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல இப்போ இந்த தண்ணி பழம் இருக்கார்ல, இவர் எந்த அளவுக்கு வந்து ஜாதி வெறியர் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் வீடியோவில் நம்ம பார்த்தோம். இப்போ இவருடைய இன்னொரு பக்கம் இருக்கு, கேவலமான முகம், அது கொடூரமான முகம். அதுக்கு ரெட் கார்டே கொடுக்கலாம். ஏன் ரெட் கார்டு அப்படின்னா, ஏற்கனவே ஒருத்தருக்கு அப்படி தான் கொடுத்தாங்க. சீசன் 7ல பிரதீப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டஸ்டன்ட் இருந்தாரா, செம்ம கேமர் அவர். அவர் வந்து கேமிங் பேக்ட்ராப்ல தான் வந்தார், ஆக்டரு. பயங்கரமா முதல் நாளே எல்லாருக்கும் பிடிச்சிருச்சு. அப்படி ஒரு எதிர்பாராத விதத்துல பேசுறது இருக்குல்ல, நம்மெல்லாம் வந்து இப்படி இப்படி இருக்கும்னு பார்ப்போம், வேற ஒரு டைமென்ஷன்ல அப்ரோச் பண்றது இருக்குல்ல, அது வந்து சிறப்பாக பண்ணாரு. சீக்கிரமாவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபேன் பேஸ் பயங்கரமா அவருக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் வந்து அவருக்கு ரெட் கார்டை கொடுத்து தூக்கி போட்டாங்க. கமல் சாருடைய லாஸ்ட் சீசன் அது. கமல் சாரையே கழுவி ஊத்துன சீசன் அது ஒன்று தான் நினைக்கிறேன். ஏன்னா என்ன குற்றச்சாட்டுலாம் வச்சாங்கன்னா, அவர் வந்து பாருங்க லவ் கண்டென்ட் பண்றாரு பெண்களோடலாம் சேர்ந்து போயிட்டு. அவர் ஒரு வாரம் சொன்னார், இவங்கெல்லாம் டேஞ்சர் ஜோன்ல இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் கண்டென்ட் பண்ண தெரியாம இருக்கிறாங்க, அவங்கள வச்சு நான் ஒரு லவ் கண்டென்ட் ஒன்று பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண அப்படி ஒரு 2-3 பேர்கிட்ட அதில் வந்து பொண்டாட்டி அப்படின்னு கூட கூப்பிட்டுருப்பாரு. அது ஒரு கேஸ் எழுதினாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெண்களுடைய பாடி பார்ட்ஸை வந்து கமெண்ட் பண்ணிட்டாரு அப்படின்லாம் சொன்னாங்க, டபுள் மீனிங்ல பேசினாருன்னு. அது உண்மையா அப்படின்னு பார்த்தா அதுவும் பொய் தான். அவர் ஆண் ஒருத்தனுக்கு, அதுவும் அங்கே ஒருத்தர் இருந்தார்ல டான்சர் ஒருத்தர், அவருக்கு அடிபட்டுற போதுரா பாத்துரா அப்படின்னு சொன்னதை வந்து பெண்களுக்கு அங்கிருந்த ஜட்ஜா இருந்த கேப்டனா இருந்த பூர்ணிமாவை பார்த்து சொன்னதா இவங்க நினைச்சிட்டாங்கன்றதை விட அதுக்கப்புறம் அவர் கிளாரிஃபை கொடுத்தாலும் அவர் மேலே அந்த மாதிரி ஒரு கேஸ் எழுதுனாங்களா. ஸோ ரெண்டு. இப்போ அது இல்லாமல் வேற என்ன பண்ணாங்கன்னா, இந்த இவர் விஷ்ணுக்கும் அவருக்கும் சண்டை வந்துச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா நீ உச்சா போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ல, வா வந்து மோந்து பாரு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. இந்த மாதிரியான இந்த சம்பவங்களை வச்சு தான் ஒரு பெரிய கேமர், பிரில்லியண்டான ஒரு ஆள், அவருக்கு வந்து ரெட் கார்டை கொடுத்து தூக்கி பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வெளியே போட்டாங்க. இப்போ அது எல்லாத்தையும் அப்படியே அதை விட அதிகமாக பண்ணிட்டு இருக்கிற ஒரு கண்டெஸ்டன்ட் இந்த துபாகூர் வாட்டர் பழம். இந்த வாட்டர் பழத்துக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா என்ன விதிவிலக்கா இதுல இருந்து? அங்கே வந்து பிரதீப் வந்து புத்திசாலி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியும். அந்த புத்திசாலியை பார்த்து சப்போர்ட் இருந்ததுன்னு சொல்லிட்டு பயந்துட்டாங்க. பயந்துட்டு அப்படி ஒரு ஃபேக் எலிகேஷன் எழுதுனாங்க. அவர் மேலே அந்த தப்பெல்லாம் இல்லை, எக்ஸப்ட் அந்த கண்டென்ட் பண்றேன்னு போனார்ல அதுதான். ஆனால் இந்த பக்கம் பாருங்க, ஈவன் அவங்க வந்து பாத்ரூம்ல அந்த லாக் போடாம அந்த பக்கம் யூரின் பாஸ் பண்ணாரு. அவர் சொன்னார், நான் அந்த பக்கம் தானே திரும்பி இருந்தேன், லாக் கிடையாது, லாக் உடஞ்சு போச்சு அப்படின்னாரு. அதையும் ஒரு கேஸ் எழுதுனாங்கல்ல. இப்போ கிட்டத்தட்ட அதே போல ஒரு கேஸ் தானே, தண்ணி பழம் மேல வந்து ஷர்ட் இல்லாம ரீல்ஸ் பண்றாரு, ஸ்விம்மிங் பூல்ல போய் குதிக்கிறாரு அப்படின்னு எல்லாம். ஸோ இது இப்படி இப்போ பாருங்களேன், ஒரு ஒரு பொண்ணுகிட்டயா போயிட்டு தங்கச்சின்னு சொல்றாரு பார்வதியை, அப்புறம் பேசாம பார்வதியே கல்யாணம் பண்ணிக்கலாம், பேசாம அரோராவே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் பேசாம இப்போ வந்து இவங்க திவ்யாவே கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணை உள்ள தங்கச்சின்ற பொண்ணு, ஏய் என்னடா தங்கச்சின்னு சொல்லிட்டு இருந்த போன வாரம் வரை என்னடா இப்போ அப்படின்னு கேட்டா, அது பார்வதியே கேட்குறாங்க, கொஞ்சம் கூட உனக்கு கூச்சமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, தங்கச்சின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கல்யாணம் பண்ணிக்கிற அப்படின்னு கேட்கும்போது, ஏன் அங்கே பல பெண்கள்லாம் வந்து அவங்க வீட்டுக்காரரே அண்ணான்னு கூப்பிடல, அந்த மாதிரி தான் இதுவும் அப்படின்லாம் வந்து அதுக்கும் முட்டு கொடுத்துருந்தவர் இவர். ஸோ ஒரு பொண்ணும் இல்லை, அத்தனை பேருக்கிட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம், கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறது. அங்கே ஒருத்தன் வா கோவத்தில் வந்து நான் உச்சாலாம் போல வந்து மோந்து படுறா அப்படின்னு சொன்னா பாருங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது போய் எல்லா பெண்களையும் ஸ்மெல் பண்ணிட்டு இருக்கு. அப்படியே டபுள் மீனிங்ல பேசினா அப்படின்னு அங்கே சொன்னாங்கல்ல, அங்கே பேசல, ஆனால் அங்கே சொன்னாங்கல்ல, இங்கே டபுள் மீனிங்ல அந்த ஜாதி வெறிய காட்டிக்கிட்டு இருக்குது. இன்டைரக்டா சொல்றேன்னு சொல்லிட்டு பிரவீன் உன் சொந்தக்காரன் தானே, உன் சொந்தக்காரன் தானே, என்ன உறவு அப்படிங்கிறது. இந்த பக்கம் திவ்யா என் சொந்தக்காரங்களா இருப்பாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்றது. அப்படியே இருக்கு பாருங்க. அங்க வந்து அவன் கேமரு, பிரில்லியன்ட்டு பிரதீப், இது வந்து டுபாகோரு. ஸோ கோமாளி அப்படிங்கிற அந்த பிம்பத்தோட வந்ததுனால இது என்ன பண்ணாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைக்கிறாங்களா? அப்படி ஒரு விதிவிலக்கு கொடுத்துட்டாங்களா, இவர் என்ன வேணா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதே பிரில்லியன்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தா, அவன் இதெல்லாம் பண்ணியிருந்தா அவன் மேலே கேஸ் எடுத்து ரெட் கார்டை கொடுத்து வெளியே அனுப்பியிருப்பாங்களா? இப்போ திவ்யா கணேஷ் அவங்க வந்து சொல்றாங்க, தர்பீஸ் அவர்களே நான் வந்து உங்களுக்கு விஷ் பண்றதுக்கு கையை கொடுத்தா என்ன கையை போட்டு அப்படி நசுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு இவர் சொல்றாரு, சும்மா ஒரு ஆசை இல்லை அப்படின்னு. சும்மா ஒரு ஆசை தானா? ஆசை இல்லை, அது வெறி. இவருக்கு அந்த வெறி ஊறி போயிருக்கு. ஏன்னா அந்த வெறியை வந்து மொத்தமா இங்க காட்டிட்டு இருக்கிற அப்படி. அங்க அரோரா கிட்ட நேற்று அரோராவை பத்தி அவ்வளோ சொல்றா, அப்படி ஃபிளிட்டு கேம் ஆடுறாங்க, சும்மா உட்காந்து காசு வாங்குறாங்கன்னு. இவரும் அதுல அந்த கேம்ல வந்து இவரும் ஒருத்தர் மெம்பர், சப்ஸ்கிரைபர் அரோராக்கு. அதுல கூப்பிட்டு கூட்டு போயிட்டு ரீல்ஸ் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு மைக்கை எடுத்து மாட்டிக்கிட்டு அவங்க வந்து சூர்யா சூர்யா நினப்பு இவருக்கு, அப்படியே தோல்ல சாயிரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாவது முறை ஒன்ஸ் மோர் போலாமா அப்படின்லாம் கேட்டு ரெண்டாவது முறை பண்ணும்போது அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு, ஏ இவன் தப்பா வர்றான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் உள்ளங்க அத்தனையும் பண்ணியிருக்கிறா. அப்படி திவ்யா கணேஷ் வந்து லவ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்க உள்ள இருக்கிற ஜட்ஜஸ் வந்தாங்கல்ல, பிரியங்கா, மஞ்சரி, தீபக், அவங்ககிட்டயும் சொல்றது புதுசா வயல்காலில் ஒரு பொண்ணு வந்திருக்கிறாங்க அப்படின்னு. கட் பண்ணா விஜேஎஸ் கிட்டே அதாங்க சொல்றான் அவன், என்ன பட்டர்ஃப்ளை பறக்குது போல இருக்கு ஷர்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஷர்ட்ல பட்டர்ஃப்ளை இருக்கிறத பத்தி அவர் கேட்டா உடனே இவர் வந்து ஆமா சார் வைல்டு கார்டு வந்திருக்கிறாங்களா சார், அதுல சார் புரியுது புரியுது போதும் நிப்பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி எத்தனை கேஸ் எழுதுனா அதெல்லாம் சொல்ல முடியல, வீடியோ லென்த்தாக போயிட்டு இருக்கும். இந்த ஆள் பண்ண சம்பவத்தெல்லாம் அதில் சில சம்பவம்லாம் சொல்ல கூட முடியல. அங்கே பெண்கள் ரெண்டு பேரும் குளிச்சுட்டு இருக்காங்க ஸ்விம்மிங் பூல்லன்னா ஓடி போயிட்டு தமால் குதிக்குது உள்ள போயிட்டு. ஸோ எத்தனை ஒரு விஷயம் தனியாக பார்த்தா நார்மலாக இருக்கும், எல்லா விஷயத்தையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. அங்கே அரோரா கிட்ட அப்சரா கிட்ட வரை இந்த மோந்து பார்த்து அவங்களே ஒரு மாதிரி பார்ப்பாங்க ஷாக்கா, என்னடா பண்ற அப்படின்னு. ஸோ அதுலேருந்து எத்தனை கேஸு, இவ்வளோ கேஸ் இருக்கு, ஆனால் சீரியஸாக ஒன்று கூட எடுக்கப்படல. எடுக்க மாதிரி சுச்சுவேஷன் வந்துச்சு, ஆனா வந்து வேற மாதிரி அது ட்விஸ்ட் ஆயிடுச்சு. ஏன்னா இங்க கேஸை கொடுத்தவன் வந்து கம்ருதன், அவன் ஒரு டுபாகூர் அப்படிங்கிறதுனால அவன் மேல இருக்கிற கோவத்துல இங்க பெண்கள்லாம் வந்து நாங்கள்லாம் சேஃபா தான் இருக்கிறோம் திவாகரோட அப்படின்ட்டாங்க. அங்க பெண்கள்லாம் பாத்தீங்கன்னா சும்மாவே நாங்க சேஃப்டி இல்லைங்க அப்படின்லாம் அவங்க சொல்லிட்டாங்க சீசன் 7ல. இங்க அதுக்கு முன்னாடி சபரி, விக்கல், இவரு விக்கல்ஸு, எஃப்ஜே 3 பேரும் கூட்டு போயிட்டு தண்ணி பழத்தை வான் பண்றாங்க. இதை பாருங்க, நீங்க வந்து தனித்தனியா வந்து பெண்கள் வந்து கம்ப்ளைண்ட் வச்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் ஒரு 4 பேர் சேர்ந்து வச்சாங்கன்னா உங்க லைஃப் காலி, உங்க கரியர் காலி, நீங்க சேர்த்து வச்ச பேர் மொத்தமும் காலி அப்படின்லாம் வான் பண்றாங்க. இதுக்கு அப்புறமா தான் அந்த மாதிரி பொம்பளை பொறுக்கி அப்படி சொல்லிட்டு கம்ருதன் சொல்றா, அப்படி கேஸ் எழுதுறா. அப்படி அந்த கேஸை வந்து வரும்போது கம்ருதன் எழுதுறானே, இவன் சொல்லி இவன் ஒரு கேஸை வச்சு இவன் ஜெயிக்கிறதா அப்படிங்கிறதுக்காக அவன் மேல இருக்கிற கோவத்துல பெண்கள்லாம் பாதுகாப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலையரசன் இங்கிருந்து எவிக்ட் ஆகி போனார்ல, அந்த கலையரசன் இன்டர்வியூல சொல்றா அப்படி, ஆமா அது ரொம்ப தப்பா இருக்கு, நானும் நிறைய முறை வான் பண்ண அவர் பண்றது, ஆனா அவர் கேட்கல, எவ்வளவு சொல்லியும் கேட்கல, இப்பயும் அதான் பண்ணிட்டு இருக்கு பாருங்க. இதே மற்ற கண்டஸ்டன்ட்னா ஒண்ணு, இந்த கண்டஸ்டன்ட்னா வேறவா? இதுல இந்த கண்டஸ்டன்ட்டை பத்தி பேசுனா சட்டப்படி நடவடிக்கை எடுப்போம், சட்டப்படி எடுங்க, நடவடிக்கை எடுப்போம், மிரட்டல் வேற, எச்சரிக்கை வேற. சட்டத்தை மீறி எல்லாத்தையும் பண்ணிட்டு புடிச்சு போடுங்க சார் ஜெயிலில் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா தீண்டத்தகாதன்னு சொல்ல வந்துட்டு தீண்ட கரிச்சட்டி மண்டையாவா? அது மட்டுமே இல்லை, இப்ப வெளியே வந்த பிரவீன் சொல்றாரு, உள்ள இருக்கிற வினோத் சொல்லியிருக்கிறாரு, இந்த ஆள் மேல கீழே அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. விக்கல்ஸ் விக்ரம் 2-3 இடத்துல அவரும் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. இப்படி எல்லாரும் சொன்னாலும் இதுக்காகவே தூக்கி இந்த ஆளை ஜெயிலில் போடணும். உள்ள கண்டஸ்டன்டாவே இருக்க தகுதி கிடையாது, முதல்ல மனுஷனாவே இருக்க தகுதி இல்லை இந்த மாதிரி பாக்குறவங்கன்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி பாக்குற இந்த கண்டஸ்டன்ட் இன்னும் உள்ள இருக்கிறாரு, இன்னும் அதிகமா பண்ணிட்டு இருக்கிறார். கமருதன் இந்த சீசன் ஃபுல்லா பேசினதே 1-2 இடத்துல தான் கொஞ்சம் கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி கோமாளி வேஷம் போட்டு எல்லா பொம்பளை பொறுக்கித்தனத்தெல்லாம் பண்ணிட்டு இருக்கான் இவன் அப்படின்னு சொன்னார்ல, அது ரொம்ப கரெக்டு. ஸோ இதுக்காகவே இந்த ஆளுக்கு ரெட் கார்டை கொடுத்து தூக்கி வெளியே போடணும். நேற்று எபிசோட்ல கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடந்தது இல்லை, இந்த கேமரா மேன் வந்து கேமராவை திருப்பினது. அதுவும் லாஸ்ட் ஒரு 2 வீடியோவில் பண்ணோம், பேசினோம் அதை, பட் லென்த்து காரணமாக எடுத்துட்டோம். இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா டாஸ்க் முடிஞ்சது, இவர் கேமராவில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணுறாரா. இங்கே வந்து அப்படியே கோமாளி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிட்டு இங்கே வந்து என்ன வந்து பாடி ஷேமிங் பண்ணுறாங்க. பாடி ஷேமிங் காலிலேருந்து இதுதான் பண்ணிட்டு இருந்துச்சு. கரிச்சட்டி, தீஞ்ச சட்டி, கருவாயா எல்லாம் சொல்றதெல்லாம் பாடி ஷேமிங். அந்த பக்கம் வினோத் அதை பண்ணல, ஆனால் இவர் பண்ணாரு. இவர் இங்கே வந்து கம்ப்ளைண்ட்டை வைக்கிறாரு. அப்புறம் வந்து என்னை பற்றி புரணி பேசுறாங்கன்னு இதுதான் புரணி பேசி சுத்திட்டு இருந்து ஃபுல்லா பார்வதியோட உட்காந்துட்டு எத்தனை ப்ரமோ இருக்கு எவிடன்ஸா. எல்லாத்துக்கும் மேல இந்த ஆள் கொரட்டை விடுறாங்கிறது முதல் வாரத்துல இருந்து பிரச்சனை. டீலக்ஸ் ரூம்லயே யாராலும் தூங்க முடியல. நைட்டெல்லாம் கானா வினோத் வந்து தூங்க முடியாம எழுந்து மூச்சு உட்காந்துட்டு இருந்தாரு, பாட்டு பாட்டு இருந்தாரு, கத்திக்கிட்டு இருந்தாரு. அப்படி கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. இந்த ஆள் வந்து சொல்றா அப்படி கூச்சமே இல்லாம எந்த அளவுக்கு இந்த ஆள் பொய்யன் அப்படின்னு சொல்லிட்டு இதுல இருந்து தெரியும். இங்க வந்து தூங்க முடியல, கொரட்டை விடுறாங்கன்னு சொன்னதும் பாத்தீங்கன்னா கேமராமேனே கடுப்பாயிட்டா. அப்படி கேமரா வந்து அந்த பக்கம் திருப்புறாரு, அப்படியே ஷாக்கா பாக்குது, ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு யாருன்னா பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பின்னாடி திரும்பி பார்க்கல, அப்படியே வந்து சைட்ல வந்து நோட்டம் விடுறாரு, யாரா பாக்குறாங்களா அசிங்கம் ஆயிடுச்சு அப்படின்னு.
அப்புறம் வந்து சார் சார் அப்படின்னா கேமரா திரும்பினது திரும்பினது அப்படியே இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப அது முன்னாடி போய் நிற்குது வெக்கமே இல்லாமல். ஏன்னா அவர் கடுப்பாக இருக்கும்ல, கேமராமேன் எவ்வளோதான் பொய்யை தாங்குவார். ஸோ பொய்யை வந்து தாங்குறன்றதுனால சொல்லிக்கிட்டே இருப்பீங்களா, வாந்தி எடுத்துகிட்டே இருப்பீங்களா? இப்போ இந்த ஆள் தூங்கினாலும் மற்ற கண்டஸ்டன்ட்டே அட்ஜஸ்ட் பண்ணி தூங்கிட்டாலும் கேமராமேன் ரெக்கார்ட் பண்ணிட்டு தானே இருக்கிறாரு. ஸோ அவங்களுக்கு தெரியும்ல, ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு, எல்லாருக்கும் ஒரு லிமிட் இருக்கு, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு தங்கதுரை அப்படின்வாங்கல்ல, அந்த மாதிரி தான் அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கேமரா டோட்டலாக திருப்பிட்டாங்க. ஸோ இப்போதான் சம்பவம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இதே போல் இந்த ஆள் வந்து ஒரு ஒரு முறை பொய் சொல்லும் போதும் கேமராவை திருப்பினாங்கன்னா சிறப்பாக இருக்கும் சம்பவம். அதுவே ட்ரிகர் பண்ணி பார்த்தீங்கன்னா இப்போ வந்துருச்சு, இப்போவே ட்ரிகர் ஆயிடுச்சு, உள்ளே இருக்கிற அந்த ஒரிஜினல்லாம் வந்துருச்சு, இன்னும் ஹெவியாக வரும் சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்குறோம். எல்லாத்துக்கும் மேலே திவ்யா கணேஷ் மேலே நம்பிக்கை இருக்கு. அரோரா வந்து பெருசாக கேஸ் எழுத போகிறது இல்லை. ஏற்கனவே இருக்கிற கண்டஸ்டன்ட் வியனா வந்து திவாகர் அண்ணன் எப்போ வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் முட்டுதோ அப்போதான் இந்த கேஸ் எழுதுவாங்க. அநேகமாக முதல் முறை கேஸ் எழுதுனது தப்பா தொடுறாரு, எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொன்னது பார்த்தீங்கன்னா இந்த வியனாவாக தான் இருக்கும். ஏன்னா டீலக்ஸ் ரூம்ல தான் அது நடந்தது. அதை பற்றி தான் பார்வதி வந்து இந்த பாத்ரூம் ஏரியால கலையரசன் திவாகர்கிட்ட சொல்லியிருப்பாங்க, அண்ணனை பத்தி அஃபென்சிவ் ஸ்டேட்மெண்ட் சொன்னாங்க அப்படின்னு. இதே பார்வதி கிட்ட போய் தோல்ல சாஞ்சி சாஞ்சி ரொமான்ஸ் பண்றேன்னு சொல்லிட்டு ஏய் சீப்பா சீப்பா அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாலும் திரும்ப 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 அதை பண்ணிட்டு இருந்தது இந்த திவாகர், இந்த தண்ணி பழம் தான். ஸோ இதெல்லாம் சாம்பிள்ஸ் தான், இன்னும் சொல்ல முடியாத நிறைய விஷயங்களை வேற இது பண்ணியிருக்கு. ஸோ இதுக்காகவே ஸ்பெஷலாக ரெட் கார்டை கொடுக்கணும். மற்ற பெண்கள்லாம் சம்பவம் பண்ண போகிறதில்ல, அது ஏற்கனவே பார்த்தோம், வாய்ப்பு கிடைச்சது, விஜேஎஸ் கேட்டார், ஆனாலும் இல்லை சேஃப்னு சொல்லிட்டாங்க. வைல்டு கார்டில் வந்த அந்த கண்டஸ்டன்ஸ் மேலே நம்பிக்கை இருக்குது. சாண்ட்ரா அப்படிங்கிறத விட திவ்யா இதில் இறங்கி சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். திவ்யா கிட்டே இந்த ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போதைக்கு டாஸ்கில் இவர் இந்த பக்கம் நம்ம ப்ரொமோல கூட பார்க்குறோம், இந்த ராஜாங்க டாஸ்கில் இவர் பேச பேச வந்து அவங்க அந்த பக்கம் வந்து ஹார்ட் இன் கொடுக்குறது, இவர் மாதிரி நடிக்கிறதுன்னு சொல்லிட்டு டைவர்ட் பண்றாங்க. டைவர்ட் தான் பண்றாங்க. இது டாஸ்க்கு, இது அட்வான்டேஜா எடுத்துக்கிட்டு தான் எங்க விஷ் பண்ண கையை கொடுத்தா என்னங்க கையை போட்டு அப்படி நசக்குறீங்க அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. எல்லாம் ஒரு ஆசை தான் அப்படிங்கிறாரு. ஆசையா? ஆசை இல்லை, மாப்பிள்ளைக்கு பயங்கரமா வெறியா இருக்கு. இந்த வெறி பிடிச்ச மாப்பிள்ளைக்கு வந்து சிறப்பாக நலுங்கு வச்சு விஜேஎஸ் வீட்டுக்கு அனுப்புவார் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கிறேன். இல்லைன்னா மக்கள் வெளியில வைப்பாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.